இந்த காட்சியை பாருங்க. அதாவது தற்போது இந்த சமூக வலைதளங்கள் என்பது எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தாங்க. இந்த மாதிரி வீணா போனவர்களையும் விளங்காம போனவர்களையும் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவர்களையும் நேர்முக தேர்வுன்னு சொல்லிட்டு இந்த இன்டர்வியூன்னு சொல்லிட்டு எடுத்து அவங்கள கெடுத்து வச்சிருக்கீங்க. யாருன்னா இந்த சமூக வலைதளம் தான். அந்த காலத்துல நேர்முகமாக நம்ம கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. அதனால மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்கணும், அவங்கள மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஒருத்தனை உட்கார வச்சு நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்குறோம்னா அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்? சமுதாயத்துக்காகவும் மக்களுக்காகவும் நல்லது செஞ்சிருக்கணும், வாழ்க்கையில வெற்றி பெற்றிருக்கணும், இல்லை ஒரு உதாரணமாவது இருக்கணும், வாழ்க்கையில எப்படி வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு ஒரு உதாரணமாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்களை போயிட்டு நீங்கள் இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருக்கணும். ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி வீணாக போன ஆட்களை வந்து நீங்கள் வந்து பேட்டின்னு சொல்லிட்டு எடுத்து இன்டர்வியூன்னு எடுத்து அவங்கள வந்து சமுதாயத்தையும் கெடுத்து இந்த வீணா போனவங்களை நீங்கள் வளர்த்து விடுறீங்க. யாருன்னு பார்த்தா இந்த சமூக வலைதளம் தான், இந்த மீடியாக்காரங்க தான் மக்களை கெடுக்கிறத. பாவம்டா மக்கள் பாவம். இப்படி வந்து அநியாயத்துக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி வீணா போனவங்களை வளர்த்து விடாதீங்க. இவன் என்ன சாதிச்சிட்டா, இவன் என்ன சாதிச்சான், ஒரு ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இருக்காது இவங்களால. அந்த காலத்தில் யார் யார் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க? நம்பிக்கை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களையும், இரும்பு மங்கை என்ற சொல்லுகின்ற ஜெயலலிதா அவர்களையும், நாட்டு மக்களுக்காக பாடுபட்ட கலைஞர் அவர்களையும், இது போன்ற எண்ணற்ற தலைவர்களையும் சினிமா துறையில வென்று, அதாவது அடிமட்டத்திலிருந்து உயரத்துக்கு வந்த எத்தனையோ கலைஞர்களையும் எடுத்த இந்த மீடியாக்கள், பேட்டி எடுத்த இந்த மீடியாக்கள் இந்த மாதிரி வீணா போனவர்கள் எடுப்பது வெட்கக்கேடான விஷயம், கேவலமான விஷயம். இதுக்கு நீங்க வெட்கப்பட்டே ஆகணும். இந்த மாதிரி ஆட்களை நீங்க இன்டர்வியூ பேட்டி எடுத்து மக்களை நாஸ்தி பண்றீங்க. ரொம்ப கஷ்டம், வெட்கக்கேடான விஷயம்.